அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உலகளாவிய கிறிஸ்துமஸ் தின விழா கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் நம்முடைய உலக மக்களுக்காக தியாகத்தின் திருவுருவமான இயேசு கிறிஸ்து பூமியில் மனிதராக அவதரித்த தினமே கிறிஸ்துமஸ் தினமாக உலகெங்கும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது கிறிஸ்து பிறப்பு பெருவிழா என்றும் அழைக்கப்படுகின்றது. ஜாதி மத வேற்றுமை ஆனதை தாண்டி உலகம் முழுவதும் இந்த விழா ஒரு மகிழ்ச்சியாக கொண்டாடப்படும் திருநாள் கிறிஸ்துமஸ். இந்த நாள் எல்லோருக்கும் ஒரு புனிதமான நாளாக கருதப்படுகிறது. உலகமெங்கும் கொண்டாடப்படுவதால் இதை அவர்கள் மிகவும் மகிழ்ச்சிகரமாகவும் நல்லதொரு மகிழ்ச்சியான உற்சாகத்துடனும் அனைத்து மக்களும் உலகெங்கிலும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றனர். இது ஜாதி மத வேறுபாடுக்கு அப்பாற்பட்டது. எல்லோராலும் கொண்டாடப்படும் தினமான கிறிஸ்து இயேசு அவர்கள் இன்றைய பிறந்தநாள் தின விழா. இன்று அவர் உலக மக்களின் நன்மைக்காக தியாகத்தின் உருவமாக அவதரித்து மக்களின் பாவங்களை போக்குவதற்காக அவர் மக்களுக்காக பிறந்தார் என்று கருதப்படுகிறது. அவர் வாழ்ந்த காலங்களில் அவர் பட்ட கஷ்டங்களை எல்லாம் நமக்குள் அவர் எடுத்துக்கொண்டு மக்களுக்காக அவர் அவதரித்து மக்களின் நன்மைக்காக எல்லோரும் மகிழ்ச்சிகரமாக வாழ இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வருவதற்காக அவர் அவதரித்தார் என்று சொல்லப்படுகின்றது. அவர் அவதரித்த நாளே கிறிஸ்துமஸ் பெருவிழா. இந்த விழா சிறப்பானதாக எல்லா இடத்திலும் உலகெங்கிலும் கொண்டாடப்படுகின்றது. நாம் பார்த்து கொண்டிருப்பது சென்னை பெரம்பூர் புனித தெரசா ஆலயத்தில் செம்பியம் அருகே உள்ள ஆலயத்தில் தான் நாம் அந்த நிகழ்ச்சியினை கண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வு ஒரு இனிமையான நிகழ்வு. எல்லோரும் ஒரு உற்சாகத்துடனும் இயேசுவை பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றனர். கிறிஸ்துமஸ் விழாவில் அனைவரும் மகிழ்ச்சிகரமாக உற்சாகத்துடன் உள்ள பூரிப்போடும் அனைவரும் இந்த நள்ளிரவில் பிரார்த்தனை செய்து கொண்டு அவர்களின் வாழ்க்கை ஒளிமயமாக மாற இயேசு கிறிஸ்து ரட்சிப்பார் என்பது முக்கியமாக கருதப்படுகின்றது. இந்த நாள் ஒரு நன்னாள், பொன்னாள், இனிய நாள், வாழ்வின் ஒளிமயமான எதிர்காலத்திற்கு ஒரு உன்னதமான நாள் என்று இன்றைய நேரம் கருதப்படுகின்றது. கிறிஸ்துமஸ் திருவிழா. Wish you happy Christmas everybody. 25ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது. இந்த ஒரு இனிமையான நாள் மதங்களை கடந்து ஒற்றுமையின் சின்னமாக கிறிஸ்துமஸ் விழா விளங்குகிறது. நாம் அன்பு.